தமிழ் இலக்கிய விருது பெறுபவர் திருமிகு K.V. Shailaja அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து கௌரவிக்க திருமிகு சி லலிதா மேடம் துணை முதல்வர் அவர்களை அன்போடு வேண்டுகின்றோம்.
தமிழ் இலக்கிய விருதிற்கான ஏற்புரை வழங்குவதற்காக கவிஞர் K.V. Shailaja அம்மையார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த பள்ளிக்கு வந்து நான் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி வந்தபோது மறுபடியும் டைம் மிஷின்லாம் போட்டு பின்னாடி போய் கொஞ்சம் படிக்கலாமா அப்படின்னு தோணியிருக்கு எனக்கு. பத்து வருஷம் முன்னாடி வந்தபோதும் அப்படி தோணியிருக்கு. இப்போவுமே எனக்கு அப்படி தான் தோணிகிட்டு இருக்கு. கொஞ்சம் சின்ன பிள்ளையா போய் படிக்கலாமே, என்னோட எதிரில் உட்காந்துருக்கலாமே அப்படிங்கிற ஆசை வருது. ஏன்னா அவ்வளவு அற்புதமான என்னோட கனவு பள்ளி இது. நான் எப்போவுமே சொல்வேன் துளசிதாசன் சார்கிட்ட, எனக்கு கனவாக இருக்குது சார். அப்புறம் தமிழ்ச்செல்வனும் பாஸ்கர் சக்தியும் சேர்ந்தப்புறம் அந்த கனவு வந்து பெரிய அளவுக்கு போயிடுச்சு. ஸோ அண்ணனும், ஆனால் அண்ணன் பேசும்போது சொன்னார், இதுக்கெல்லாமும் காரணமாக இருக்கிற எங்களோட நிர்வாகம். ரொம்ப நிஜமாகவே இது ஒன்றும் ஒரு ஏற்புரையில் சொல்ல வேண்டிய விஷயம் இல்லைனாலும் எல்லோ இடத்துலையும் சொல்ல வேண்டிய விஷயமா நான் நினைக்கிறேன். எத்தனை இடத்துல இந்த மாதிரியான விழாக்கள்லாம் நடக்குதுன்றதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அது என்ன மாதிரியெல்லாம் நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரியான சூழலில் இவ்வளவு அருமையான ஒரு விழா எடுக்கிறது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து கேரள மண்ணிலிருந்து வந்தவள். கேரள மண்ணிலிருந்து எந்த பின்புலனுங்களும் இல்லாமல் அப்பா அம்மா கையை பிடிச்சிக்கிட்டே அந்த கோடை தாண்டி தமிழ்நாட்டுக்கு வந்த ஆள் நான். ஸோ என்னோடய வேர் வந்து கேரளாவில் இருந்தாலும் என்னோடய மண், என்னோடய காற்று எல்லாமும் தமிழ்நாட்டோடது தான். ஆனால் அப்படி வேர் இல்லாமல் இருந்த நான் இங்கே வந்து வேர் பிடிக்க எல்லாரும் நீங்களாக இருந்திருக்கீங்களா, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இந்த விருதின் போது கிடைத்த மாலை, அந்த மரியாதை எல்லாவற்றையும் விட நான் மிக பெரிதாக நினைப்பது, சாயந்தரம் எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல, அப்போது இந்த குழந்தைங்க வந்து எங்களோட புத்தகத்தை எடுத்து நின்றுட்டு இருந்தாங்க. நிஜமாவே கண் கலங்கிருச்சு எனக்கு. ஒரு ஒரு குழந்தைகள் கையிலையும் எங்களோட புத்தகம் இருந்தது. அவங்க வந்து எங்களோட புகைப்படத்தை ஏந்தி ஒரு அட்டையை வைத்து கொண்டு நின்றிருந்தார்கள். இதெல்லாம் யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒன்று. எனக்கு இந்த நேரத்தில் வந்து என்னை எழுத வச்ச பிரபஞ்சனுக்கு ஒரு நன்றி சொல்லணும்னு தோணுது. அதே மாதிரி பிரபஞ்சன் இந்த அவார்டு வாங்கியிருக்கிறாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் எப்பொழுதும் இது மாதிரியான ஒரு அவார்டு வாங்குவதற்கும் ஒரு படைப்பாளியை கௌரவப்படுத்துவதற்கும் ஆசைப்பட்டவர். மேடை மேடையாக போய் எந்த படைப்பாளியும் எந்த விருது பெறுவோரும் சரியாக நடத்தப்படவில்லை என்று ஊர் ஊராக சொல்லி கொண்டிருந்தவர். அவர் இன்னைக்கு இங்கே உட்கார்ந்து இதை பார்த்துருக்கணும் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. ஏன்னா எனக்கு வந்து சென்னையிலிருந்து பேப்பர் கட்டெல்லாம் வாங்கிட்டு திருவண்ணாமலைக்கு வந்து எழுதுமா அப்படின்னு சொல்லி பெண் படைப்பாளிகள் எல்லோருக்குமே அது நடந்திருக்கும். தீபாவுக்கு நடந்திருக்கான்னு தெரியல, அவர் இறந்துட்டார் அதுக்குள்ள. ஆமா, ஏன்னா எல்லாருக்குமே அது நடந்திருக்கும். எங்க வயசுள்ள எங்களுக்கு கொஞ்சம் அப்பல உள்ள எல்லாருக்குமே நடந்திருக்கும். ஒரு தொலைபேசி உரை ஆரம்பிக்கும் போதே அவர் வந்து இப்ப என்னம்மா எழுதுன அப்படின்னு கேட்பாரு. எனக்கு அடுத்த அவரோட கால் வர்றதுக்குள்ள நம்ம ஏதாவது எழுதணும் அப்படின்னு தோணும். பெண் பிள்ளைகள் எழுதுவதை அவ்வளவு ஊக்குவிக்கிற ஒரு மனிதன். அதனால என்ன எழுதுனாலும் ஊக்குவிக்கிறது கிடையாது. அவருக்கு சிறந்தது எதுன்னு செலக்ட் பண்ண தெரியும். அவரை இந்த நிமிஷம் இந்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல இருந்து நம்மளை பார்த்துக்கிட்டு நம்மளை நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தை அவர் சந்தோஷத்தை இங்கே பரிமாறிட்டு இருக்காருன்னு அப்படின்னு தோணுது எனக்கு. எனக்கு வந்து கேரளாவில் ஒரு விருது கொடுத்துருந்தாங்க. அந்த விருதுக்கு வந்து காலித் தாமோதரன் விருது கேரள சாகித்ய அகாடமியோட சேர்த்து கொடுத்தாங்க. இந்த விருது கொடுக்கும்பொழுது ஏதாவது ஒரு புத்தகத்துக்கு அப்படின்னு கொடுப்பாங்க இல்லையா? ஆனால் இங்கே அப்படி இல்லை. அதே மாதிரி கேரளாவிலையும் அப்படி இல்லை. கேரளாவில் அந்த விருது எனக்கு எது கொடுத்தாங்கன்னா, எங்களுடைய பத்து பதினைந்து படைப்பாளிகளை தமிழுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கிறீர்கள், அதற்காக உங்களுக்கு விருது அப்படின்னு கொடுத்தாங்க. நான் அது ரொம்ப ஒரு ப்ரீஷியஸாக நினைப்பேன் நான். ஏன்னா அவங்க தமிழ்நாட்டிலேயே தமிழ் படைப்பாளிகளை பெரிய அளவுக்கு அங்கீகாரம் இல்லாமல் போது போன சூழல் கொஞ்சம் இருக்கும்போது கேரள மண்ணிலிருந்து சில படைப்புகளை கொண்டு வந்த உங்களுக்கு நாங்கள் விருது தருகிறோம் நாங்கள். அது எப்போதுமே எனக்கு மனசுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி தான் இந்த எஸ்ஆர்பியோட இந்த விருது வந்து என்னோட மன அறைகளில் எப்போதும் இருக்கும். அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஒன்றே ஒன்று என்னோட எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஏரியா. எனக்கு குழந்தைங்களை ரொம்ப பிடிக்கும். இந்த குழந்தைங்களை பார்த்தாலே நான் ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாயிடுவேன். எல்லாமே என்னை விட்டு போயிடும், எல்லாம் பறந்து போகிற மாதிரி நான் ஒரு ஆள் நான். அப்படி எப்போதும் எனக்குள்ள ஒரு ஒரு டீச்சர் அப்படிங்கிற இருந்துகிட்டே இருக்கா அப்படின்னு தோணும். துளசிதாசன் சார் வந்து உங்களோட மலர் கூட என்னை கேட்டார், டீச்சர் ஸ்டூடெண்ட் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு கட்டுரை எழுதி கொடுமா அப்படின்னு கேட்டார். நான் அதை எழுதி கொடுத்துருந்தேன். எனக்கு அப்படி எப்பவுமே பிடிச்ச ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், என் ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். எந்த வாய்ப்பும் இல்லாமல் அம்மா அப்பாவின் கையை பிடித்து கொண்டு ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு வந்த என்னால் இங்கே நிற்க முடிகிறது என்றால், எல்லா வாய்ப்பும் உள்ள உங்களுக்கு வீடும் பள்ளியும் சேர்ந்து இந்த சமூகமும் சேர்ந்து வாய்ப்பினை அதிகமாக நல்கியிருக்கும் நீங்கள் இன்னும் நிறைய சாதிப்பீர்கள். கொஞ்ச நாட்களில் உங்களில் பல பேர் இங்கேயும் நாங்கள் எல்லோரும் எதிரில் உங்க உட்கார்ந்து உங்களை வாழ்த்துவோம் என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஏற்புரை வழங்கிய கவிஞர் கே.வி.ஷைலஜா அம்மையார் அவர்களுக்கு நன்றி. எழுத்தாளர் பிரபஞ்சனை கொண்டாடிய பள்ளிதான் இந்த பள்ளி என்பதையும் பெருமையோடு மகிழ்வோடும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.